இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 29 வசனம் 31. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள். யாக்கோபுக்கு 2 மனைவி என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம், லேயாள், ராகேல். ஆனா யாக்கோபு லேயாளை பார்க்கிலும் ராகேலை தான் அதிகமா நேசிக்கிறாரு. காரணம், லேயாள் கூச்ச பார்வை கொண்டவளாக இருந்தா, ராகேலோ ரொம்ப அழகான ஒரு பெண் என்று வேதத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தன்னுடைய கணவனின் அன்பு கிடைக்காத ஒரு ஸ்திரீ தான் இந்த லேயாள். யோசிச்சு பாருங்க, ராகேலை அதிகமாய் நேசிக்கும் போது என்னுடைய கணவன் என்ன நேசிக்க மாட்டாரா, என்கிட்ட பேச மாட்டாரா, என்கிட்ட பாசமா இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி இந்த லேயாள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. இந்த வேதனை எல்லாம் யாருக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, லேயாள் அற்பமா எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு லேயாள் கர்ப்பம் தரிக்கும்படியாய் செய்தாராம். பிரியமானவர்களே, உங்க கணவருடைய அன்பு கிடைக்காம இருக்கிறீங்களா? உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல உங்களை அற்பமா நினைக்கிறாங்களா? உன்னால முடியாது, நீ வேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் உங்களை காண்கிற தெய்வம் இயேசு இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரே திருமணம் தான், 2 பேர்ல கர்த்தர் முதலாவது ஆசீர்வதித்தது லேயாலதான். காரணம், அவள் அற்பமா எண்ணப்பட்டாள். பிரியமானவர்களே, ஒரு குழந்தையை பார்த்த உடனே அந்த குடும்பம் எப்படி சந்தோஷமா இருந்திருக்கும். உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் அற்பமா எண்ணப்படுகிறீர்கள். உங்க குடும்பத்துல உங்களை யாரும் மதிக்கவே இல்லை, ஏளனமா பேசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க. கவலைப்படாதீங்க. அதே இடத்துல கர்த்தர் உங்க தலையை நிமர பண்ணுவார், உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். லேயாளுடைய ஜெனரேஷனை ஆண்டவர் ஆசீர்வதித்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்த்திராத நன்மைகள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு லேயாளை கர்ப்பம் தரிக்கும்படியாய் செய்தீர் என்று வேதத்துல பார்க்கிறோமே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் தேவ பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். விசேஷமாய் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் செபித்து கொண்டே இருக்கிறோம்ப்பா. என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். தடைகள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். திருமணம் ஆக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகளை மாற்றுங்க. தேவைகள் எல்லாம் சந்திங்க. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க ஆண்டவரே. குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்கப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.